அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலைஸல் பிர்ரு அன் துவல்லு பிஅன் தஅதுல் புயூத மின் ظுஹூரிஹா வலாக்கின்னல் பிர்ர மன் இத்தகா. ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: لا عدوى ولا سفر ولا طيرة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த சஃபர் மாதத்தினுடைய இரண்டாவது வார ஜுமாவிற்காக வேண்டி வந்திருக்கும், வந்து கொண்டிருக்கும், வரவிருக்கும் அனைத்து முஸ்லிமான மூமினான அல்லாஹுடைய அடியார்களாகி நாம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக என்று துஆ செய்தவனாக, கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு அழகான படைப்பாக இந்த மனித குலத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த மனிதனை படைத்தது மட்டுமல்ல, அந்த மனிதனுக்கு தேவையான அனைத்தும் அல்லாஹு தாலா இந்த பூமியிலே அல்லாஹ் உண்டாக்கி இருக்கின்றான். இதை தாண்டி, இந்த வையகம் தாண்டி வேற உலகத்திலே மனிதர்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்தையும் அல்லாஹு தாலா அந்த மனிதர்களுக்கு நாம் நஹனு நர்சுக்குஹும், நாம் தான் அவர்களுக்கு உணவளிக்கின்றோம் என்றெல்லாம் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா கூறி காட்டியிருக்கின்றான். இந்த மாபெரும் ஒரு படைப்பு, மனித படைப்பு, யாரை நம்பி இருக்க வேண்டும்? அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? மிக முக்கியமாக இவ்வுலகத்திலே உலகம் தோன்றிய முதற்கொண்டு இன்று வரை என்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கை என்று சொன்னால் தெளிவாக சொல்வதாக இருந்தால் இறைவனுக்கு மாறாக சிந்தித்தல், இறைவனை நம்பாமல் இருக்குதல், தன்னை படைத்த இறைவனை அந்த அல்லாஹுவை நம்பாமல் வேறு ஒன்றின் மீது நம்பிக்கை வைத்தல், இதுதான் மூட நம்பிக்கை என்று சொல்கின்றோம். அதாவது ஒவ்வொரு விஷயத்திலையும் சூரியன் உதித்தது முதல் சூரியன் மறையும் வரை காலங்களாக, அதாவது ராகு காலம், இப்படியாக மனிதர்கள் இந்த காலத்தை கெட்ட காலம், நல்ல காலம், நல்ல நேரம், கெட்ட நேரம், இன்றைக்கும் நம்மில் ஒரு சிலர்கள் அந்த ஒரு எண்ணத்திலே இறை நம்பிக்கை விட்டும் அப்பாற்பட்டு ஒரு சிந்தனையிலும் செயலிலும் இருக்கின்றார்கள். நாட்களை பார்ப்பது, நேரத்தை பார்ப்பது, வெளியிலே செல்லக்கூடியவர்கள், பயணத்திலே செல்லக்கூடியவர்கள் நேரங்களையும் காலத்தையும் பார்ப்பது, யாராவது ஒரு மனிதர் நல்லவர் வந்தால் நல்ல நேரம், வேற யாராவது வந்து விட்டார்னு சொன்னால் ஒரு முசீபத்து பிடித்தது, ஒரு தீமையான நேரம் என்றெல்லாம் கருதுவது இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆரம்ப காலத்திலே நான் மேற்கூறப்பட்ட வலைசல் பிர்ரு பியான் தௌத்துல் புயூத மின் துஹூரிஹா வலாக்கின்னல் பிர்ர மனித்தகா ஓத்துல் புயூத மின் அபுவாபிஹா, இந்த வசனத்தினுடைய விளக்கத்தினை நாம் பார்க்கும் பொழுது வெளியூருக்கு பயணத்தை மேற்கொள்வார்கள். அப்பொழுது பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது அவர்கள் எந்த காரியத்தை நோக்கி செல்கின்றார்களோ அந்த காரியம் என்ன செய்யாது, நிறைவேறாது. உடனே என்ன செய்வார்கள், தங்களுடைய காரியம் நிறைவேறாதன் காரணமாக வீட்டுக்கு வரும் பொழுது முன்வாசல் வழியாம வராமல் பின்வாசல் வழியாம வருவார்கள். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இந்த வசனத்தை இவ்வாறும் இறக்கி நிற்கின்றான். அதுபோல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் அவருடைய காலத்திலும் சரி, ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு சென்று வந்த பிறகு நேராக வீட்டுக்குள் நுழையாமல் முன்வாசல் வழியாக வராமல் பின்வாசல் வழியாக வருவார்கள். இப்படி ஒரு சஹாபி அவர்கள் அதற்கு நேர் மாற்றமாக மக்கள் எல்லாம் பின்வாசல் வழியாக வரக்கூடிய நேரத்தை இவர் முன்வாசல் வழியாக வருகின்றார். மக்கள் எல்லாம் அவரை ஒரு ஏளனமாக பேசுகின்றார்கள். அவரை முசீபத்து ஏதாவது நடக்க போகுது, ஆபத்து என்றெல்லாம் சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்குகின்றான். வலைசல் பிர்ரு, நன்மை இதிலே இல்லை, பியான் தஅத்துல் புயூத மின் துஹூரிஹா, வீட்டினுடைய பின்வாசல் வழியாக வருவது நன்மை இல்லை. வலாக்கினல் பிர்ர மனித்தகா, நன்மை எது என்று சொன்னால் அல்லாஹ்வை அஞ்சு கொண்டு அவனுக்கு பயந்து வாழ்வதுதான் நன்மையாக இருக்கின்றது என்று அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இந்த வசனத்தை இறக்குகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்திலே இன்றைக்கு பார்க்கலாம், நேரங்கள் எல்லாம் அதை தவறான நேரம், இந்த நேரம் சரியில்லை, இந்த விஷயம் சரியில்லை, இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. மனிதர்கள் பிறந்தது முதல் இறக்கும் வரைக்கும் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்தந்த நேரம், இந்த நேரத்தில் தான் இருக்க வேண்டும், இந்த நேரம் சகுனி பிடித்த நேரம், இது துர்கணம் பிடித்த நேரம், இப்படியாக நேரங்களையும் காலங்களையும் அதன் மீது அதை வசைப்பாடுவது. உலகத்திலே ஒவ்வொரு காலங்கள் மாதங்களை எடுத்துக்கொண்டால் ஒரு சில மாதங்களை பீடையாகவும் இதிலே கருதுவது இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதுவெல்லாம் இஸ்லாம் முற்றிலுமாக அதை தடை செய்கின்றது. அவ்வாறு அல்ல. அல்லாஹு ஜல்லேஷானு வ தஆலா கூறுகின்றான், நான் தான் காலம், இந்த காலத்தை படைத்தவன் நான் தான், இந்த நேரத்தையும் எல்லாவற்றையும் படைத்தவன் நான் தான் என்று ரப்புல் ஆலமீன் கூறி காட்டியிருக்கின்றான். நீங்கள் காலம் சரியில்லை என்று சொன்னால் என்னை சரியில்லை என்று சொல்வது போல, நேரம் சரியில்லை என்று சொல்வது என்னை சரியில்லை என்று சொல்வதை போல, அதாவது படைத்தவனை திட்டுவதற்கு சமம், படைத்தவனை அவனை குறைபடுத்துவதற்கு சமம் என்பது இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இந்த மூட நம்பிக்கை என்பது இந்த உலகத்திலே என்றைக்கும் இருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமாக இருந்தது. முற்காலத்திலே, அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு கணவன் இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த கணவன் இறந்து விட்ட அந்த பெண்ணை படுமோசமாக அவர்களை கண்டாலே ஒதுக்குவார்கள், அவர்களை ஒதுக்கி வைப்பார்கள். இப்படியாக இருந்தது. அதன் பிறகு தற்காலத்திற்கு முன், அதாவது நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலும் சரி, உடன்கட்டை இருந்தது. ஒரு கணவன் இறந்து விட்டார் சொன்னால் அந்த பெண் அதோட உடன்கட்டை ஏறக்கூடிய ஒரு தன்மையும் ஒரு செயலும் இருந்தது. இதையெல்லாம் இஸ்லாம் முற்றிலுமாக அழிக்கின்றது. அதுபோல மாதவிடாய் பெண்கள், அவர்கள் தீட்டு உள்ளவர்கள், அவர்கள் உண்ணும் இடத்தில் யாரும் இருக்கக்கூடாது. அவர்கள் எல்லோரும் புழங்கக்கூடிய அந்த பொருட்களை, அந்த தட்டையோ அந்த டம்பரையோ அந்த பாயோ என்ன செய்யக்கூடாது, அவர்களுக்கென்று தனியாக. இப்படியாக இன்றைக்கும் ஒரு சிலர்கள் இருக்கின்றது. ஆனால் இஸ்லாம் அதுவெல்லாம் முற்றிலுமாக அவ்வாறு அல்ல. அவர்களோடு பேசலாம், பக்கத்தில் இருக்கலாம். அதுபோல இன்றைக்கு சிலர்கள் மரணம் மௌத்தை எடுத்துக்கொண்டால் இறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தால் குளித்து விட்டு தான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றெல்லாம் இருந்தது. அதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அவ்வாறு அல்ல. இன்றைக்கு முஸ்லிம்கள் சிலர்கள் ஜனாசாவுக்கு சென்று வந்து விட்டாங்க சொன்னால் குளித்து விட்டு தான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள்.
ஜனாசா குளிப்பாட்டக்கூடியவர்கள் அதில் ஏதாவது அசுத்தங்கள் அவருடைய உடம்பிலே பட்டிருந்தது சொன்னால் அவர்கள் என்ன செய்யலாம், தன்னை சுத்தம் செய்து கொள்ளலாமே தவிர ஜனாசாவை பார்த்தவர்களோ ஜனாசாவோடு கலந்து கொண்டவர்களோ அந்த வீட்டில் இருந்தவர்களோ குளித்துத்தான் ஆக வேண்டும் என்றெல்லாம் இது பரலாக தீட்டாக ஒரு நோயாக கருதக்கூடாது. மாறாக என்ன செய்யலாம், ரொம்ப நேரம் இருந்தாச்சு, கூட்டம் அதிகமாக இருந்ததன் காரணமாக ஒரே புழுக்கத்தில் இருந்தோம், எனவே குளிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தஹாரத் என்ற அடிப்படையிலே இருக்கலாமே தவிர குளிக்காம வீட்டுக்குள்ள போகக்கூடாது, குளிக்காம ஜனாசாவுக்கு போயிட்டு வந்திருக்கேன், வீட்டுல குழந்தை இருக்குது, ஏதாவது ஒண்ணு ஆகிடும் என்றெல்லாம் நினைப்பது என்பது இது மார்க்கத்திலே இல்லை. நம்ம சமீபத்துல கொரோனாவை எல்லாம் பார்த்தோம். இஸ்லாம் என்பது தொற்று நோய் என்பது அறவே இல்லை என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்தி விட்டது. தொற்று நோய் என்பது அறவே கிடையாது. மருத்துவ ரீதியிலே ஒருவருக்கு தொழு நோய், மருத்துவ ரீதியில தொழு நோய் இருக்கு, உடல் சார்ந்த தொழு நோய் இருக்கின்றது அல்லவா, அந்த ஃபேன் காற்று வழியாக என்ன செய்யுமா, அது ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு பரவுமா. அதுபோல ஒருவர் இரும்புகின்றார் சொன்னால், ஒரு மனிதருக்கு முன்னால் இரும்புகின்றார் சொன்னால் அவருடைய இரும்புதலை அவருக்கு முன்னால் என்ன செய்யும், அது பரவுகின்றது காற்றின் மூலமாக. அதனால் தான் இஸ்லாம் என்ன சொல்கின்றது, இரும்பல் வந்தாலும் சரி தும்பல் வந்தால் என்ன செய்ய வேண்டும், தும்பல் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதோடு தன்னுடைய முகத்தை என்ன செய்யும், கர்ச்சிப்பாலேயோ தன்னுடைய கைகளை இப்படி மூடிக்கொள்ள வேண்டும். இரும்பல் வந்தாலும் சரி மூடிக்கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் மார்க்கம் நமக்கு சுத்தத்தை பற்றி அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய எண்ணங்களும் சரி செயல்களும் சரி அது எவ்வாறு இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், வலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முத்தவக்கிலோன். அல்லாஹு தாலா யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கின்றார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான். முத்தவக்கீலீன்கள் யார்? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா எனக்கு என்னுடைய உம்மத்தை, அதாவது நான் உலகத்திலே ஒவ்வொரு நபிமாருடைய உம்மத்தை நான் பார்த்தேன். ஒரு நபி வந்தார், அந்த நபியோட ஒரே ஒரு மனிதர் மட்டும் இருந்தார். அவர் தன்னுடைய தாவத்து பணி காலகட்டத்திலே ஒரே ஒரு மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இன்னொரு நபியை நான் பார்த்தேன், அதிலே இரண்டு நபர்கள் மட்டுமே இருந்தார்கள். இன்னொரு நபியை பார்த்தேன், யாருமே இல்லை. அவர் தன் வாழும் அந்த தாவத்துடைய இஸ்லாத்திய அழைப்பு பணியிலே ஒருவரும் இஸ்லாத்துக்கு வரவில்லை. இன்னொரு ஒரு நபியினுடைய உம்மத்தை பார்த்தேன், ஒரு சில கூட்டங்கள் இருந்தது. இன்னொரு நபி பார்த்தேன், அதாவது பெருங்கூண்ட கூட்டம் இருந்தது. நான் எண்ணிக்கொண்டேன் அவர்கள் எனது உம்மத்தாக இருப்பார்களா என்று நினைத்தேன். ஆனால் என்னுடைய உம்மத்து அல்ல, இது உம்மத்தி மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்து என்று சொல்லப்பட்டது. அல்லாஹ் சொன்னான். அடுத்ததாக ஒரு பெரிய கூட்டம், அதை விட பன்மடங்காக ஒரு கூட்டத்தை பார்த்தேன். அந்த கூட்டம் தான் உங்களுடைய கூட்டம், இதுதான் உங்களுடைய கூட்டம், உம்மத்தி முஹம்மதியா என்று எனக்கு சொல்லப்பட்டது. நான் மகிழ்ச்சி சந்தோஷம் அடைந்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டத்திலே லட்சோப லட்சம் அல்ல, பல கோடி, அதுல வெறும் 70,000 நபர்கள் மட்டுமே 70,000 மூமின்கள் முஸ்லிம்கள் அவர்கள் முத்தவக்கீலான அவர்கள் இருப்பார்கள். அந்த 70,000 நபர்கள் மட்டுமே அவர்களுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து என்ன வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கு எந்தவித கேள்வி கணக்கும் கிடையாது, கேள்வி கணக்கே கிடையாது. அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா கேள்வி கணக்கு கேட்கறதுல பலவிதம் இருக்கின்றது. ஒவ்வொரு நபருடைய ஆமால் நாம பட்டோலே என்ன செய்யப்படும்? அல்லாஹ்வுக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படும். அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹு தஆலா 50,000 ஆண்டுகள் கேள்வி கணக்கு கேட்கப்படும். அதில் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா யாருடைய பதிவேடு பார்க்காமலே, அல்லாஹ் பார்க்கவில்லை, அவனுடைய பதிவேடு வைக்கப்பட்டது, ஆனா அல்லாஹ் தாலா என்ன செய்யல, எடுத்தும் பார்க்கல, எதையும் செய்யல, பார்க்கவே இல்லை, அவர்களை விசாரிக்கவும் இல்லை அல்லாஹு தஆலா. இந்த விசாரணை இல்லாமல் எந்தவித அந்த ஆமால் நாம பட்டோலையும் பார்க்காமல் 70,000 நபர்கள் செல்வார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த 70,000 நபர்கள் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்வார்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கெல்லாம் யாராக இருப்பார்கள், யாராக இருப்பார்கள்? நம்ம லட்சம் லட்சம் பேர் இருக்கோம், லட்சக்கணக்கான பேர் நாம இருக்கோம், நம்மள யார் இருப்பா, வேற யார் இருப்பா என்றெல்லாம் அவருடைய சஹாபாக்களுடைய எண்ணங்களிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், யார் என்று சொன்னால், ஃபகாலஹுமுல்லதீனா லா யததையரூன வலா யஸ்தரூன வலா யக்தஊன வலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர்கள் எதன் மீது நம்பிக்கை வைக்க மாட்டார்கள், அவர்கள் சகுனம் பார்க்க மாட்டார்கள், குறி பார்க்க மாட்டார்கள், ஜோசியம் பார்க்க மாட்டார்கள், அதே போல ஏதாவது மந்திர சொற்கள் மூலமாக ஓதி பார்க்க மாட்டார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க வாலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்களை படைத்த ரப்பின் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்திருப்பார்கள் என்று சொன்ன பிறகு ஃபகாமா உகாஷா இப்னு மிஹசன், உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று, யா ரசூலல்லாஹ், அவர்களில் ஒருவராக நான் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்று சொல்லும் பொழுது ஃபகான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம், ஆம், அவர்களில் ஒருவராக அல்லாஹ் உங்களை ஆக்குவானாக என்று துஆ செய்கிறார்கள். ஃபகாம ஆகர், மற்றொருவர் எழுந்து நின்று சொல்கின்றார், ஃபகால யா ரசூலல்லாஹ், அவர்களில் ஒருவராக நானும் இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபக கபிஹா உகாஷ், முந்தி கொண்டார் உகாஷார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒருவருக்குத்தான், உங்களில் ஒருவருக்கு அந்த சிறப்பு உகாஷார் ரலியல்லாஹு அவர்களுக்கு இருக்கின்றது, அல்லாஹ் நாடினால் யாருக்கு வேணுமானால் கொடுக்கலாம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த செய்தி அதோடு முடித்துக் கொண்டார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இங்கே நாம் கவனிக்க வேண்டியது என்ன சொன்னால், அல்லாஹ்வின் மீது மட்டும் நம்பிக்கை வைத்தவர்கள், இந்த உலகத்தினுடைய வஸ்துக்கள் மீதோ, இந்த பணத்தின் மீதோ, நம்முடைய வேலை வாய்ப்பின் மீதோ, வெளிநாட்டின் மீதோ, நகைகள் மீதோ, தன்னுடைய பிள்ளைகள் மீதோ, என் பிள்ளை என்னை காப்பாற்றும், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு வயசான காலத்துல என் பிள்ளை காப்பாற்றும், என் குடும்பம் காப்பாற்றும், அவர்கள் காப்பாற்றுவார்கள், இவர்கள் காப்பாற்றுவார்கள், என் பணம் காப்பாற்றும், என்றெல்லாம் அந்த எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அதைத்தான் கடந்த வாரம் நான் சொன்னேன். அல்லதி ஜமா மாலம் வஅத்ததா யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. தான் சம்பாதித்த பொருள், இந்த பொருள் தான் அவன் எண்ணிக்கொண்டு இருப்பான், இதுதான் தன்னை காப்பாற்றும் என்று நினைப்பான், ஆனால் அதைத்தான் அவனை நாசத்தில் கொண்டு சேர்க்கும் என்று அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே கூறி காட்டியிருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, நாம் யாரின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், எதன் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், நாம் நம்முடைய ஈமான் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்கின்றது. என்னுடைய நம்பிக்கை எதை சார்ந்து இருக்கின்றது? நான் இந்த வஸ்துக்கள் மீது நம்பிக்கையாக இருக்கின்றேனா அல்லது என்னை படைத்த ரப்பின் மீது நான் நம்பிக்கையாக இருக்கின்றேனா என்று நாம் அனைவர்களும் நம்முடைய அந்த ஆத்மாவை, அந்த ஆன்மாவை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தை எவ்வாறு பரிசுத்தப்படுத்துவது? அல்லாஹ்வுடைய தொடர்பு இருக்க வேண்டும். அல்லாஹ்வை கொண்டு தான் ஆகுகின்றது என்ற ஆழமான அந்த நம்பிக்கை உள்ளத்திலே வைக்க வேண்டும். வஸ்துக்களை கொண்டு ஆகும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்ததல்லவா, அதை தூக்கி எறிய வேண்டும். அந்த நம்பிக்கை இந்த உலகத்திலே மூட நம்பிக்கைகள் அதிகமாக பரவி கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் இஸ்லாம் முற்றிலுமாக தடை செய்கின்றது. எந்த ஒரு விஷயமும் சரி, எதுவெல்லாம் மனிதர்கள் நேரத்தை காலத்தையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லல் ஃபஜர, யார் ஃபஜர் தொழுதாரோ அல்லாஹு தஆலா அக்ஃபில்ஹு லைலன் வ நஹாரன், அன்றைய நாள் முழுக்க அல்லாஹு தஆலா அவருக்கு என்ன செய்கின்றான், அவருடைய ரிஸ்க்கு அல்லாஹ் பொறுப்பாளியாக ஆகின்றான். நாம் அதை பற்றி கவலைப்படுவது வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஃபஜ்ர் தொழுது விட்டோம் என்று சொன்னால் அந்த தொழுகையின் காரணமாக ரப்புல் ஆலமீன் நமக்கான உணவு, நமக்கான இருப்பிடம், நமக்கான உடை அனைத்தும் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, எந்த அளவுக்கு உயர்தரமான நம்பிக்கை அல்லாஹ் மீது மட்டும் நம்பிக்கை அதுபோல சஹாபாக்களுக்கு இருந்தது. பெரும்பாலும் நாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா முழுக்க முழுக்க அல்லாஹ் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈரல் கொலை பாசத்திற்குரிய அதிக விருப்பத்தை விரும்பி அதிகமாக பிரியத்திற்குரிய அன்பு மகளார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெண் கேட்டு பல நாட்டிலிருந்து மன்னர்களும், முஸ்லிம் மன்னர்களும் சரி, அதாவது முஸ்லீம் தலைவர்களும் சரி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் சரி, சஹாபாக்களில் உயர்ந்த சஹாபாக்கள் எல்லாம் பெண் கேட்டு தூது அனுப்புகின்றார்கள். அப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல, ஏன் நீங்க போய் பொண்ணு கேட்கலாம் அல்லவா என்று சொல்லும் பொழுது, எனக்கு என்ன தகுதி இருக்கிறது, நான் எதையுமே இல்லாதவர், நான் எவ்வாறு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பெண் கேட்பது? நபி யாரு? தன்னுடைய சிறிய தந்தையினுடைய மகனார், அண்ணன், அண்ணன் மகன், நேரடி அண்ணன் மகன் அல்ல.
அத்தா ஒண்ணு, தந்தை வெவ்வேறு. அபு தாலிப் அவருடைய மகனார் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள். அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் முத்தலிப் அவருடைய இறுதி மகனாகிய இறுதி பிள்ளைக்கு பிறந்தவர்கள் அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடியவருக்கு பிறந்தவர்கள் தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன்னுடைய சிறிய தந்தையினுடைய மகனிடத்திலே பொன் கேட்கின்றார்கள். அதாவது அண்ணன். இது எப்படி கேட்பது? நபி எப்படிப்பட்ட அந்தஸ்து உள்ளவர்கள், பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படிப்பட்ட அந்தஸ்து உள்ளவர்கள் யோசிக்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு மன தைரியம் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு போயிட்டாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து கேட்டு போறாங்க. ஆனா முடிவாகவில்லை. அலி ரலியல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். யாருமே போல. பெண் கேட்டு நேரடியாக மாமா தன்னுடைய சகோதரர் தன்னுடைய அண்ணன் இடத்தில் நேரடியாக பொண்ணு கேட்க யாராவது போக முடியுமா? இருந்தாலும் போயிட்டாங்க. ஆனா போன பேர் பேச வாய் வரல, வார்த்தைகள் வரல. என்ன வரல? வார்த்தைகள் வரல. என்ன வந்த விஷயம் என்ன சொல்லுங்களா? மாதா அல்ல ஆண் ஜீத்த என்ன விஷயமா வந்தீங்க கேட்கறாங்க. உனக்கு 2 தடவை 3 தடவை கேட்கறாங்க, பேச முடியல. பெண் கேட்டு வந்தீங்களா? பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் பெண் கேட்டு வந்தீங்களான்னு கேட்கறாங்க. ஆமா. மகராக என்ன போடுவீங்க? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. நான் உங்களுக்கு ஒரு உருக்கு சட்டை அன்பளிப்பா கொடுத்தனே இல்லையா? இருக்காது. அது இருக்குதுயா யார சொல்லலாம். சரி, அதை எடுத்துட்டு வாங்க, அதை என்னுடைய மகளுக்கு மகராக நீங்கள் கொடுங்கள், உங்களுக்கு நான் திருமணம் செய்து வைக்கின்றேன். பாத்திமா ரலியல்லாஹு அவர்களோடு சிறப்பான வாழ்க்கையை பயணிக்கின்றார்கள். ஹசன், ஹுசைன், மொஹசின் என்ற 3 ஆண் குழந்தைகள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக அலி ரலியல்லாஹு அவர்களும் பாத்திமா ரலியல்லாஹு அவர்களும் சிறப்பான வாழ்க்கை நடத்துகின்றார்கள். ஆனாலும் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்திலே ஒரு அகில உலகத்தினுடைய இறை தூதருடைய மகள் ஒரு சாதாரண ஏழையாக இருக்கக்கூடிய அவர் கொடுக்கிறார் சொன்னால் அது சாதாரணமானதல்ல. தனக்கு ஒரு பாதுகாவலராக இருந்த, தனக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்த அபு தாலிப் அவர்கள், தன்னுடைய பெரிய தந்தையினுடைய மகன், அந்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, பணம் பெரிதல்ல, பொருள் பெரிதல்ல, அவருடைய நற்குணங்கள், நல்ல ஒழுக்கம், அதை தேர்ந்தெடுக்கின்றார்கள். சிறப்பான வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கின்றார்கள். வீட்டிலே உணவு இல்லை, இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆடை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவருடைய ஆடை, இதை போயிட்டு வித்துட்டு ஏதாவது உணவுப் பொருள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி தன்னுடைய அருமை கணவர் அலி ரலியல்லாஹு அவர்களை அனுப்புகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆடையை எடுத்து பஜாருக்கு செல்கின்றார்கள். சென்ற பிறகு அதை விற்க வருகின்றார்கள் 6 தீனாருக்கு. அந்த 6 தீனாரை எடுத்து வருகின்றார்கள். ஏதாவது மனைவிக்கு வாங்கிட்டு போலாம் அப்படின்னு பிரியத்தோடு வாங்கிட்டு அதை எடுத்து வருகின்றார்கள். வரும்பொழுது ஒரு யாசகன் கேட்கின்றார், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு. உடனே அதை அப்படியே தர்மம் செய்துகின்றார்கள். நாம இருந்தால் வீட்டில் மனைவி கேட்டாங்க, ஒரு 4 எடுத்துட்டு போயிட்டு 4 தீனார் எடுத்துட்டு போயிட்டு 2 தர்மம் செய்யலாம் நினைப்போம். அதுதான் இயல்பான விஷயம்.
அல்லது பாதி தர்மம் செய்யலாம். ஆனால் முழுவதுமாக அந்த 6 தீனாரையும் தர்மம் செய்கின்றார்கள். இருந்தாலும் வருகின்றார்கள். தன்னுடைய வறுமை பற்றி கவலை இல்லை, தன்னுடைய மனைவியினுடைய ஆடை விட்டு தான் இதை நான் வந்தோமே அந்த எதையும் சிந்திக்கவில்லை. ஒரு குதிரை, அதாவது ஒட்டகத்தை அழைத்து ஓட்டி ஒருவர் வருகின்றார். ஒட்டகத்தை வாங்கிக்கலாம், ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட போய் வாங்கிக்கிறீங்க. இல்லை கண்டிப்பா நீங்க வாங்கி ஆகணும். இல்லைங்க என்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க, இல்லை எப்ப காசு உங்கள்கிட்ட வருதோ அப்ப என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகின்றார்கள். இருந்தாலும் ரொம்ப நிர்பந்திச்சதன் காரணமாக அவர் அந்த கொடுத்த ஒட்டகத்தை ஏற்றுக்கொண்டு ஓட்டி வருகின்றார்கள். கொஞ்ச நேரம் கழித்த உடனே இன்னொரு ஒரு ஒட்டகம் நல்லா இருக்கு, நான் வாங்கிட்டுமா, எவ்வளவு ரேட்னு கேட்கல, நான் 160 தீனா நான் என்ன செய்கிறேன், 160 தீனாரை கொடுக்குறேன். இல்லைங்க இது ஆல்ரெடி விற்கிறக்கூடிய இதுல ஏற்கனவே கடன் ஒருவர்கிட்ட நான் ரேட் பேசியிருக்கேன். என்ன ரேட்டு? 100 ரூபா, 100 தீனாரு பேசியிருக்கேன். அப்படியா, நான் 160 தீனாரை கொடுக்குறேன், 100 அவர்கிட்ட கொடுத்துருங்க, 60 நீங்க வச்சுக்கோங்க. 100 அவர்கிட்ட கொடுத்துருங்க, 60 நீங்க வச்சுக்கோங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை இரண்டாவது நபருக்கு விட்டு விடுகின்றார்கள். வாங்கிய நபர் இன்னொரு நபர் மற்றொரு நபர் இடத்துல விட்டு விடுகின்றார்கள். அந்த 160 தீனார் எடுத்து வருகின்றார்கள். முதல் நபர் அதாவது ஒட்டகத்தை கொடுத்தார் அல்லவா, விற்றார் அல்லவா, அவரை இடத்தை இந்தாங்க உடனடியாக அந்த ஒட்டகம் எனக்கு என்ன செய்யப்பட்டது, விலை பேசப்பட்டு நான் விட்டு விட்டேன், இதை நீங்கள் என்ன செய்யுங்கள், இந்த 100 தீனாரை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவரிடத்தில் கொடுக்கின்றார்கள். 60 எடுத்துட்டு வராங்க. என்னங்க இது இவ்வளவு இருக்குது, 6 தானே, அதாவது இந்த ஆடைக்கு எவ்வளவுங்க வித்தீங்க? 6 வித்தேன். சார் 6க்கு பதில் எப்படி 60 கிடைச்சது? நடந்த செய்திகள் எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம், இது எப்படி சாத்தியம்? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போகின்றார்கள், நடந்த செய்திகள் சொல்கின்றார்கள். சொன்ன பிறகு சொல்கின்றார்கள், நீங்கள் 6 அல்லாஹ்வுக்காக, உங்களுடைய வறுமை பற்றி கவலை இல்லை, எதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் நீங்க செய்த அந்த தர்மத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் 60 கொடுத்தான். 1க்கு 10 என்ற அடிப்படையிலே 6க்கு பதில் 60 அல்லாஹ் கொடுத்தான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒட்டகத்தை விலையை கேட்டார்ல, வித்து வாங்கின்னு சொன்னார்ல, அவரு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். ஒட்டகத்தை வாங்கினாங்களா இல்லையா, அது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். மலக்குமார்கள் அல்லாஹ் இறக்கி விட்டான். காரணம், நீங்க செய்த அந்த உங்களிடத்திலே அல்லாஹ் மீது மட்டும் நம்பிக்கை இருந்தது. இந்த பொருள் வேணுமே, இது வேண்டுமே, எனக்கு நாளைக்கு வேண்டுமே, இதைத்தான் என்னை காப்பாற்றி நீங்க நினைக்காமல் உடனடியாக நீங்க செய்த தர்மத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் என்ன செய்தான், உங்களுக்கு கொடுத்தான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லேஷானு வ தஆலா நமக்கு அல்லாஹு தஆலா பொருளாதாரத்தை வழங்கி இருக்கின்றான். நாம் அல்லாஹ் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைக்க வேண்டுமே தவிர இந்த பொருட்கள் மீதோ இந்த உலகத்தின் மீதோ நமக்கு நம்பிக்கை வரக்கூடாது. அதுபோல நாம் வணங்கக்கூடிய ரப்பின் மீது மட்டும்தான் அவனிடத்திலே கேட்க வேண்டுமே தவிர வேற எந்த உலகத்திலே மஹ்லூக்காத் படைக்கப்பட்ட பொருட்களிடத்திலே கேட்கக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்கள் ஆக்கல்வானாக. அல்லாஹு ஜல்லேஷானு வ தஆலா முத்தவக்கீலினாக அல்லாஹு தாலாவின் மீது மட்டும் நம்பிக்கை வைக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் உங்களை இந்த அடியனை அல்லாஹ் தஆலா ஆக்கல்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.